ஆண்டவரின் வழியைப் பின்பற்றுங்கள் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன் உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்கு உங்களுக்கான இன்றைய வசனம் ஒன்று பொருந்திய அதிகாரம் பத்து இறைவசனம் பத்து அவர்களுள் சிலர் முணுமுணுத்தனர் இதனால் அவர்கள் அழிவு விளைவிக்கும் தூதரால் அழிக்கப்பட்டனர் அவர்களைப் போல் நாமும் முணுமுணுக்க கூடாது ஜபம் பாலை நிலத்தில் எங்கள் முன்னோர்களை வழிநடத்தின அன்பு தெய்வமே எங்களை உன் பிள்ளைகளாக நீ தேர்ந்தெடுத்த மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம் எங்கள் முன்னோர்கள் பெரும்பான்மையானோர் உமக்கு உகந்தவராய் இருக்கவில்லை உமக்கு எதிராக முணுமுணுத்தவர்கள் முணுத்தவர்கள் பாலை வனத்திலேயே கொல்லப்பட்டார்கள் அவர்களை போல நாங்கள் அழிவுறாமல் இருக்க எங்களை காத்து கொள்ள உம் ஞானத்தாலே எங்களை நிரப்பும் ஆமேன்